இப்ராஹிமே என்று இப்ராஹிம் நபியை நாம் அழைத்து கது சத்தக்த ருயா, நாம் கண் நாம் கொடுத்த அந்த கனவை நீ உண்மைப்படுத்தி விட்டாய். உண்மை பிள்ளையை அறுப்பதற்கு நாம் கட்டளையிடவில்லை, உம்மை நாம் சோதித்தோம், அந்த சோதனையில் நீ முழுமையாக இக்லாஸோடு வெற்றி பெற்று விட்டாய் என்று அல்லாஹ் சொல்லிவிட்டு இன்னஹு ஹுவல் பலாஉல் முபீன், இந்த செயல்பாடு இருக்கிறதே இது கடுமையான தெளிவான சோதனையாக இருக்கிறது என்று அல்லாஹ் சொல்லிவிட்டு அடுத்ததாக அல்லாஹ் சொல்லுகிறார், பதைனாஹு பிதிபிஹின் அலீம். இஸ்மாயில் நபியை அறுப்பதற்கு பதிலாக அவருக்கு ஒரு பிரம்மாண்டமான ஒரு பலிப்பிராணியை நாம் கொடுத்து இதை இறைவனுக்காக நீங்கள் அறுங்கள் என்று நாம் சொன்னோம், அவர் அறுத்தார். இதை சொல்லிவிட்டு இறைவன் சொல்லுகிறான், தரக்னாஹு அலைஹி ஃபில் ஆகிரின். இந்த சோதனையை அவர் எதிர்கொண்டதின் விளைவாக இறைவனுக்காக எதையும் செய்வதற்கு நான் தயார் என்று அவர் இறைவனுடைய சோதனையை அந்த நடைமுறைப்படுத்தியதனுடைய விளைவாக கொள்கை உறுதியின் வெளிப்பாடாக அல்லாஹ் சொல்கிறான், அவருடைய நற்பெயரை பின்னால் வரக்கூடிய மக்களிடத்தில் நாம் புகழாக ஓங்க செய்ய வேண்டும் என்பதற்காக இந்த காரியத்தை நாம் மக்களிடத்தில் விட்டுவிட்டோம் என்று அல்லாஹ் சொல்கிறான்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
கண்ணியம் நிறைந்த எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹு ரப்பல் ஆலமீன் இந்த உலகத்தில் வாழக்கூடிய ஒட்டுமொத்த மக்களுக்கும் உஸ்வத்துல் ஹசனா, அழகிய முன்மாதிரி என்று அறிமுகப்படுத்தக்கூடிய ஒரு நபர் யார் என்று கேட்டால், நம்முடைய சமுதாயத்திற்கு இறுதி தூதராக அனுப்பப்பட்ட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் தான். அந்த உஸ்வத்துல் ஹசனா என்கின்ற அதே வார்த்தையை அல்லாஹு ரப்பல் ஆலமீன் இன்னொரு இறை தூதருக்கு பயன்படுத்தி அவருடைய வழிமுறையையும் நாம் கடைபிடிக்க வேண்டும் என்று இறைவன் வழிகாட்டிய ஒரு இறை தூதர் தான் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். அவர்களை அல்லாஹ் அழகிய முன்மாதிரி என்று திருமறை குர்ஆனில் சொன்னதோடு மட்டுமல்லாமல் நிறைய காரியங்களை நம்முடைய வாழ்க்கையில் அவர்களின் சுன்னத்தாகவே அல்லாஹ் செய்ய வைத்திருக்கிறார். இன்றைக்கு ஆண்களாக பிறக்கக்கூடியவர்கள் அவர்கள் ஹத்தனா செய்கின்றார்களே, ஆனால் இந்த ஹத்தனா செய்வது என்பது இப்ராஹிம் நபியினுடைய வழிமுறை. அதே போன்று நாற்பது நாளுக்கு ஒரு முறை ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் நம் தன்னுடைய உடல்களில் தேவையற்ற பகுதிகளில் இருக்கக்கூடிய முடிகளை நாம் அகற்றுகிறோம். அந்த சுன்னத்து என்பதும் இப்ராஹிம் நபியினுடைய சுன்னத்தாக இருக்கிறது. அதே போன்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் சுன்னத்து என்கின்ற பெயராலேயே நிறைய வணக்க வழிபாடுகளை, நிறைய சுன்னத்துகளை நமக்கு அழகான முறையில் வழிகாட்டி தந்திருக்கின்றார்கள். அந்த அடிப்படையில் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் ஒட்டுமொத்த வாழ்க்கை முறையையும், அவர்கள் இறைவனுக்காக செய்த தியாகங்களை, அவர்கள் மறுமை சிந்தனையோடு வாழ்ந்த அந்த அழகான வழிமுறையை நாம் நினைவு கூறக்கூடிய நாட்கள் இன்னும் சிறிது காலத்தில் நம்மை நோக்கி வரவிருக்கிறது. இந்த துல்கஆதா மாதம் முடிந்து துல்ஹஜ் மாதம் ஆரம்பமாகிவிட்டது என்று சொன்னால் முழுக்க முழுக்க ஹஜ்ஜி பெருநாளுக்காக வேண்டி நாம் தயாராகி விடுகிறோம். புத்தாடை எடுப்பதிலிருந்து அதே போன்று ஹஜ்ஜி பெருநாளை கொண்டாடுவதற்கான அந்த குர்பானை கொடுக்கக்கூடிய வணக்க வழிபாடாக இருக்கலாம். அதே போன்று அந்த ஹஜ்ஜி பெருநாளிலே நாம் தொழக்கூடிய தொழுகையாக இருக்கலாம், அதிலே நாம் செய்யக்கூடிய தான தர்மங்களாக இருக்கலாம். அந்த அமல்களை எல்லாம் செய்வதற்கு நாம் தயாராகி விடுகிறோம். அப்ப அந்த அமல்களில் நாம் முக்கியமாக செய்ய வேண்டிய ஒரு விஷயம் என்னவென்றால், இறைவனுக்காக நாம் அறுத்து பலியிடக்கூடிய அந்த குர்பானி என்கின்ற அந்த ஒரு வணக்க வழிபாட்டை தான் நாம் இறைவனுக்காக நாம் செய்யவிருக்கிறோம். அந்த வணக்க வழிபாட்டை குறித்தான சில தகவல்களை நாம் அறிந்து கொள்வது இந்த காலகட்டத்தில் மிகவும் அவசியமானதாக இருக்கிறது. ஏனென்று கேட்டால், அந்த குர்பானியினுடைய வரலாறை பொறுத்த அளவிற்கு பெரும்பான்மையான மக்கள் துல்ஹஜ் மாதத்தினுடைய வரலாறாக இருக்கலாம், அல்லது ஹஜ்ஜி அந்த ஹஜ்ஜி செய்யக்கூடிய அந்த வழிமுறையாக இருக்கலாம், அல்லது குர்பானியினுடைய அந்த வணக்க வழிமுறையாக இருக்கலாம். இன்றைக்கு நம்முடைய சமுதாயத்தில் பெரும்பான்மையான மக்கள் குர்ஆனில் இருந்து தெரிந்து கொள்வதை விட, ஹதீஸ்களில் இருந்து தெரிந்து கொள்வதை விட பெரும்பான்மையான மக்கள் எதில் தெரிந்து கொண்டார்கள் தெரியுமா? நாகூர் ஹனீஃபா என்பவர் ஒரு பாடல் பாடினார். துல்ஹஜ் மாதத்தை குறித்து அவர் சில பாடல்களை பாடியிருக்கிறார். அந்த பாடல்கள் மூலமாக தான் இப்ராஹிம் நபியினுடைய வரலாற்றையே பெரும்பான்மையான மக்கள் தெரிந்து கொண்டார்கள். ஆனால் நம்ம குர்ஆன் வசனங்களை கொண்டும் ஹதீசுகள் கூட நாம் அறிந்து கொள்ள வேண்டும். ஏனென்று கேட்டால், அவர்களின் பாடல்களை நாம் எடுத்து குர்ஆனோடும் ஹதீசுகளோடும் நாம் ஒப்பிட்டு பார்த்தோமேயானால் மார்க்கத்தில் சொல்லப்படாத ஏராளமான இட்டு கதைகள், மார்க்கத்தில் நிறைய விஷயங்களை இட்டுக்கட்டி அதில் சொல்லப்பட்ட தகவல்களை எல்லாம் நாம் அதில் பார்க்கிறோம். அப்ப முழுமையாக அல்லாஹ் காட்டி தந்த அடிப்படையில் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த குர்பானி என்கின்ற இந்த வணக்க வழிபாடு எதனால் கடமையாக்கப்பட்டது தெரியுமா? நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நீண்ட நெடிய காலம் திருமணமாகி குழந்தை இல்லாமல் இருந்தார்கள். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நீண்ட நாட்களுக்கு பிறகு, நீண்ட வருடங்களுக்கு பிறகு குழந்தை பாக்கியத்தை அல்லாஹ் கொடுத்தான். நபி இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அவர்களுக்கு அல்லாஹ் சந்ததிகளாக வழங்குகிறான். அப்படி வழங்கியதற்கு பின்பாக அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கிறான், ஃபலம்மா பலஅ மஅஹு ஸஈ. அந்த இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இப்ராஹிம் நபியோடு தோளோடு தோள் வளர்ந்து உழைக்கக்கூடிய பருவத்தை அடைந்ததற்கு பின்பாக அல்லாஹ் இப்ராஹிம் நபியினுடைய கனவிலே அல்லாஹ் காண்பிக்கிறான். இஸ்மாயில் நபி அவர்களை அறுப்பதை போன்று அல்லாஹ் கனவிலே காண்பிக்கிறான். அப்ப இப்ராஹிம் நபி அவங்க என்ன செய்யறாங்க? தன்னுடைய மகனான இஸ்மாயில் நபி இடத்துல கேட்கிறார், யா புனைய, என்னுடைய அருமை மகனே, கனவில் உன்னை அறுப்பதை போன்று நான் கனவு கண்டேன், பந்தூர் மாதா தரா, நீ என்ன நினைக்கிறாய் என்று கேட்கிறார்கள். அப்பொழுது இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அழகான முறையில் பதிலளிக்கின்றார்கள், யா அபத்தி இஃபால் மா உமர், என்னுடைய அருமை தந்தையே, அல்லாஹ் உங்களுக்கு எதை கட்டளையிட்டானோ அதை நீங்கள் நடைமுறைப்படுத்துங்கள். சதஜிதுனி இன்ஷா அல்லாஹு மினஸ் சாபிரீன், அல்லாஹ் நாடினால் என்னை பொறுமையாளராக நீங்கள் பார்த்துக் கொள்வீர்கள் என்று அவர்கள் பதிலளிக்கின்றார்கள். அப்ப இருவருமே கட்ட அல்லாஹ்வுடைய கட்டளைக்கு கட்டுப்படுறாங்க. கட்டுப்பட்டு அந்த மலை அடிவாரத்திற்கு இஸ்மாயில் நபி அவர்களை அழைத்து சென்று அறுப்பதற்காக அவர்கள் அவர்களை தலை குப்புற தள்ளுகிறார். அல்லாஹ் அப்படியே சொல்லுகிறான், ஃபலம்மா அஸ்லமா வ தல்லஹு லில் ஜபீன். அவ்விருவரும் அல்லாஹ்விற்கு கட்டுப்பட்டு மலை அடிவாரத்திலே இஸ்மாயில் நபியை அறுப்பதற்காக அவர் தலை குப்புற கிடத்திய பொழுது நாம் என்ன செய்தோம்? நாதைனாஹு யா ஐயா இப்ராஹிம், இப்ராஹிமே என்று இப்ராஹிம் நபியை நாம் அழைத்து கத சத்தக்த ருயா, நாம் கண் நாம் கொடுத்த அந்த கனவை நீ உண்மைப்படுத்தி விட்டாய். உண்மை பிள்ளையை அறுப்பதற்கு நாம் கட்டளையிடவில்லை, உம்மை நாம் சோதித்தோம், அந்த சோதனையில் நீ முழுமையாக இக்லாஸோடு வெற்றி பெற்று விட்டாய் என்று அல்லாஹ் சொல்லிவிட்டு, இன்னஹு ஹுவல் பலாஉல் முபீன், இந்த செயல்பாடு இருக்கிறதே இது கடுமையான தெளிவான சோதனையாக இருக்கிறது என்று அல்லாஹ் சொல்லிவிட்டு அடுத்ததாக அல்லாஹ் சொல்லுகிறான், பதைனாஹு பிதிபிஹின் அலீம், நீங்கள் இஸ்மாயில் நபியை அறுப்பதற்கு பதிலாக அவருக்கு ஒரு பிரம்மாண்டமான ஒரு பலிப்பிராணியை நாம் கொடுத்து இதை இறைவனுக்காக நீங்கள் அறுங்கள் என்று நாம் சொன்னோம், அதை அவர் அறுத்தார். இதை சொல்லிவிட்டு இறைவன் சொல்லுகிறான், தரக்னாஹு அலைஹி ஃபில் ஆகிரீன், இந்த சோதனையை அவர் எதிர்கொண்டதின் விளைவாக இறைவனுக்காக எதையும் செய்வதற்கு நான் தயார் என்று அவர் இறைவனுடைய சோதனையை அந்த நடைமுறைப்படுத்தியதனுடைய விளைவாக அந்த கொள்கை உறுதியின் வெளிப்பாடாக அல்லாஹ் சொல்கிறான், அவருடைய நற்பெயரை பின்னால் வரக்கூடிய மக்களிடத்தில் நாம் புகழாக ஓங்க செய்ய வேண்டும் என்பதற்காக இந்த காரியத்தை நாம் மக்களிடத்தில் விட்டுவிட்டோம் என்று அல்லாஹ் சொல்கிறான். அப்ப இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இறைவனுக்காக எப்படி அந்த பலிப்பிராணியை அறுத்தார்களோ அந்த வழிமுறையை நாம் கடைபிடிக்க வேண்டும் என்பதற்காக தான் இந்த துல்ஹஜ் மாதத்தினுடைய அந்த ஹஜ்ஜி பெருநாள் தினத்திலும் அந்த ஐயாமு தஷ்ரீக் என்று சொல்லப்படக்கூடிய அந்த மூன்று நாட்களிலும் என்ன செய்யணும், குர்பானி என்கின்ற அந்த வணக்க வழிபாட்டை இப்ராஹிம் நபியினுடைய சுன்னத்தாக தான் நாம் செய்கிறோம் என்பதை முதலில் நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். அப்ப அந்த இப்ராஹிம் நபியினுடைய சுன்னத் என்பது முதலாவது விஷயம். அடுத்து இரண்டாவது என்னன்னு கேட்டீங்கன்னா, இன்றைக்கு பெரும்பான்மையான மக்கள் குர்பானை கொடுக்கின்றார்கள், ஆனால் அது எந்த நோக்கத்திற்காக கடமையாக்கப்பட்டது, எதை நம்மிடத்தில் இறைவன் எதிர்பார்க்கிறான் என்பதை அறியாமல் தெரியாமல் பல தியாகங்கள் செய்து அந்த அந்த குர்பானை அவர்கள் கொடுத்தாலும் நன்மைகளை இழப்பதற்குரிய காரியங்களையும் சேர்த்து செய்து விடுகிறார்கள். ஷைத்தான் அவர்களின் உள்ளங்களில் குடிபெயர்ந்து தவறான சிந்தனைகளை கொடுத்து, தவறான எண்ணங்களை கொடுத்து நன்மைக்கு பதிலாக தீமைகளை சம்பாதிப்பவர்களாக அவர்களை மாற்றி விடுகிறான். அது முதல் விஷயம் என்ன தெரியுமா? அல்லாஹ் இந்த குர்பானி என்கின்ற வணக்கத்தின் மூலமாக நம்மிடத்தில் எதிர்பார்ப்பதை நம்முடைய தக்குவாவையும் நம்முடைய இஹ்லாஸையும் தான்.
இறையச்சத்தை தான் அல்லாஹ் எதிர்பார்க்கிறான். நாம் இறைவனுக்காக மன தூய்மையோடு செய்கிறோமா என்பதை தான் இறைவன் எதிர்பார்க்கிறான். ஆனால் இன்றைக்கு பாருங்கள், குர்பானை கொடுக்கக்கூடிய பெரும்பான்மையான மக்களிடத்துல இந்த தக்குவாவும் இக்லாசும் குறைந்திருப்பதை நாம் பார்க்கிறோம். அல்லாஹ் தெளிவாக திருமறைகளை எடுத்துரைக்கிறான். லை யனாலல்லாஹு லுஹுமஹா வலா வலா திமாஉஹா. நீங்கள் எந்த பிராணியை நீங்கள் அறுக்கிறீர்களோ அந்த பிராணியின் இறைச்சியோ ரத்தங்களோ இறைவனை சென்றடைவது கிடையாது. வலாக்கின் யனாலுஹு தக்வா மின்கும், உங்களிடமிருந்து வெளிப்படக்கூடிய இறையச்சம் தான் அல்லாஹ்வை சென்றடைகிறது. அப்ப நம்ம குர்பானை கொடுக்கிறோம் அப்படின்னா அந்த குர்பானி வணக்கத்தின் மூலமாக இப்ராஹிம் நபியினுடைய தியாகத்தை நாம் நினைவு கூர்ந்து, அதே போன்று நானும் இந்த மார்க்கத்திற்காக தியாகம் செய்ய வேண்டுமே. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் எப்படி மறுமைக்காக வாழ்ந்தார்களோ அதே போன்று நானும் மறுமைக்காக வாழ வேண்டுமே. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இறைவனுக்கு எப்படி முழுமையாக கட்டுப்பட்டார்களோ அதே போன்று நானும் இறைவனுக்கு முழுமையாக நான் கட்டுப்பட வேண்டுமே. இப்ராஹிம் நபியின் வாழ்க்கையின் மூலமாக அல்லாஹ் நமக்கு என்னென்ன பாடங்களை எல்லாம் அறிவுரைகளை எல்லாம் அல்லாஹ் சொல்கின்றானோ அவை அனைத்தையும் என்னுடைய வாழ்க்கையிலும் நான் முடிந்த அளவிற்கு நான் கடைபிடிக்க வேண்டுமே என்கின்ற அந்த இறையச்சத்தோடு தான் அந்த பிராணியை நாம் அறுக்க வேண்டும். ஆனா இன்னைக்கு என்ன தெரியுமா, பிராணி அறுக்கக்கூடிய விஷயத்துல சொந்தக்காரங்களுக்கு மத்தியில் நண்பர்களுக்கு மத்தியில சில சிந்தனை வரும். என்னுடைய ஆடு பெருசா உன்னுடைய ஆடு பெருசா, எது நல்லா பல்கா இருக்குது அப்படிங்கிற சிந்தனையை சீத்தான் கொண்டு கொடுப்பான். என்னோட ஆடை பத்தியா நீ பார்க்கறதுக்கே அப்படியே ஜல்லிக்கட்டு மாடு மாதிரி நிக்குதுல, பேசுறது பெருமைக்காக பேசுவாங்க. எப்படிப்பட்ட ஆடு தேடி கண்டுபிடிச்சி எவ்வளவு விலையா இருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லி வாங்கிட்டு வந்திருக்கிறேன் அப்படின்னு ஊருக்கு மத்தியில உறவுகளுக்கு மத்தியில பெருமை அளிப்பதை நாம் பார்க்கிறோம். இதுவெல்லாம் அல்லாஹ்விடத்தில் சேருவது கிடையாது. நாம் எவ்வளவு பெரிய ஆட்டை அறுத்தாலும் இல்ல குர்பானிக்கு தகுதியான ஒரு ஆடு, அது இறைச்சி குறைவாக இருந்தாலும் விலை குறைவாக இருந்தாலும் அல்லாஹ் நம்மிடத்தில் ஆட்டினுடைய விலையை பார்ப்பது கிடையாது. எத்தனை கிலோ இறைச்சி வந்தது என்பதை இறைவன் பார்ப்பது கிடையாது. அதனுடைய ரத்தங்களை நாம் சரியாக ஓட்டுகிறோமா என்பதை இறைவன் பார்ப்பது கிடையாது. அல்லாஹ் நமக்கு எதை வைத்து கூலியை தருகின்றானேயானால் எந்த சிந்தனையோடு என்னுடைய அடியான் இருக்கிறான், எந்த இறையச்சத்தோடு அவன் அறுக்கிறானா, என் சிந்தனையோடு அறுக்கிறானா, பெருமைக்காக அறுக்கிறானா என்பதை தான் இறைவன் பார்க்கிறான். அப்ப அந்த அடிப்படையில் நாம் நம்ம வழங்கக்கூடிய அந்த குர்பானி என்பது மூன்று வகையாக இருக்கிறது. அந்த மூன்று வகையில ஒரு குடும்பத்திற்கு ஒரு ஆட்டையும் நாம் குர்பானி கொடுக்கலாம். அதே போன்று ஒரு குடும்பத்திற்கு அல்லாஹ் நமக்கு செல்வ செழிப்பை அதிகமாக வழங்கியிருப்பானேயானால் அந்த நேரத்தில் நம்ம ஒரு குடும்பத்திற்கு ஒரு மாட்டையும் நாம் அறுக்கலாம். அல்லாஹ் நமக்கு செல்வத்தை அதிகரித்திருப்பானேயானால் ஒரு குடும்பத்திற்கென்று ஒரு ஒட்டகத்தையும் அறுக்கலாம். ஆனால் அதே நேரத்துல இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு சில சலுகைகளை வழங்குகிறது. என்ன? ஒரு மாட்டை அறுக்க வேண்டும், ஒரு குடும்பத்தால் அது முடியவில்லை என்று சொன்னால் ஏழு குடும்பங்கள் அதில் பங்கெடுத்து ஒரு மாட்டை கூட்டாக சேர்ந்து குர்பானி கொடுக்கலாம். ஒட்டகத்தை பொறுத்த அளவிற்கு ஏழு குடும்பங்களும் ஒன்று சேரலாம், பத்து குடும்பங்களும் ஒன்று சேரலாம். அதிகபட்சம் பத்து குடும்பம், பத்து குடும்பங்கள் ஒன்று சேர்ந்து ஒரு ஒட்டகத்தை குர்பானி கொடுக்கலாம். அப்ப இஸ்லாமிய மார்க்கம் இந்த குர்பானி என்கின்ற வணக்க வழிபாட்டை நமக்கு இலகுவாக்கி தருவதை நாம் பார்க்கிறோம். இதுல மக்களை பொறுத்தளவுக்கு பாத்தீங்கன்னா எப்படி இரண்டாக பிரிகிறாங்கன்னா, அல்லாஹ் நமக்கு எந்த அளவிற்கு இந்த செல்வ செழிப்பை நமக்கு வழங்கியிருக்கிறானோ, அல்லாஹ் எந்த அளவிற்கு நம்முடைய பொருளாதாரத்திலே பழக்கத்தை செய்திருக்கிறானோ, அந்த அளவிற்கு இறைவனுக்கு அஞ்சியவர்களாக அந்த குர்பானியினுடைய விஷயத்தில் நாம் செயல்பட வேண்டும். அதுல இரண்டு விதமாக மக்கள் இன்றைக்கு வழி தவறி செல்வதை நாம் பார்க்கிறோம். அதுல சில மக்களை பார்த்தீங்கன்னா, அல்லாஹ் அவர்கள் ஒரு குடும்பத்திற்கு ஒரு ஆட்டை குர்பானி கொடுப்பதற்கு அல்லாஹ் சக்தியை கொடுத்திருப்பான். ஆனா அவங்க என்ன தெரியுமா செய்யறது? யார் இதெல்லாம் போய் ஆட்டை அறுத்துக்கிட்டு அதெல்லாம் எவ்வளவு பெரிய சிரமம் தெரியுமா? பெருநாளைக்குன்னு ஆட்டை அறுக்கிறதுக்கு நாம கசாப்பை கூட்டிட்டு வரணும்னா அதெல்லாம் வேலைக்கு ஆகாது, அதையெல்லாம் நம்ம சிரமப்பட்டுக்கிட்டு இருக்கிறோமா, அதெல்லாம் நமக்கு தேவையில்லைன்னு அல்லாஹ் நமக்கு பொருளாதாரத்தை வழங்கியிருந்தாலும் ஒரு ஆட்டை குர்பானி கொடுப்பதற்கு தயங்கி கொண்டு கூட்டு குர்பானியில சேரக்கூடியவர்களா இருக்கிறார். சில நபர்கள் பொருளாதாரத்துக்கு பயந்தவர்களாக, எங்க நம்ம செலவாயிடுமோ, சம்பாதிச்ச பொருளாதாரத்தை எல்லாம் இதுல விட்டுட்டோம்னா அடுத்த நம்மளால சம்பாதிக்க முடியுமா முடியாதா என்கின்ற அந்த பொருளாதாரத்தினுடைய அந்த அச்சத்தின் காரணமாக என்ன செய்யறாங்கன்னா, இறைவனை பயப்படாமல் பொருளாதாரம் நம்முடைய கையை விட்டு சென்று விடுமோ என்று பயந்தவர்களாக ஒரு ஆட்டை குர்பானி கொடுப்பதற்கு அல்லாஹ் சக்தியை கொடுத்திருந்தாலும் கூட்டு குர்பானியில சேரக்கூடிய இன்றைக்கு வழக்கத்தை சில மக்களிடத்தில் பார்க்கிறோம். இப்படி சில மக்கள் வழி தவறி போறாங்க. அதே போன்று இன்னும் சில மக்களை பார்த்தீங்கன்னு வைங்களேன், இறையச்சத்தை பொறுத்தளவிற்கு மனிதர்களால் தீர்மானிக்க முடியாது. நான் இறையச்சத்தில் சிறந்தவனா, நீ இறையச்சத்தில் சிறந்தவனா நம்மால் சொல்ல முடியுமா? அது அல்லாஹ்வின் அதிகாரம். அல்லாஹ் தான் உள்ளங்களை பார்க்கக்கூடியவனாக இருக்கிறான். ஆனா இன்னைக்கு என்ன செய்யறாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, சில நபர்கள் ஒரு ஆட்டையே தன்னுடைய வீட்டை குர்பானி கொடுப்பாங்க. அவங்க என்ன செய்யறதுன்னா, யாரெல்லாம் கூட்டு குர்பானியில சேர்ந்திருக்கிறாங்களோ அவர்களை எல்லாம் இலக்காரமா பார்க்கிறது. கூட்டு குர்பானியில போய் சேர்ந்திருக்கிறாங்க, அவர்களை ஒரு விதமாக அப்படியே ஒரு சிரித்த முகத்தோட கேலி கிண்டல் செய்யக்கூடியவர்களாக இன்றைக்கு மக்களை பார்க்கக்கூடிய ஒரு நிலையை இன்னைக்கு நம்ம பார்க்கிறோம். அப்ப சில மக்கள் பார்த்தீங்கன்னா என்ன செய்யறாங்க, பொருளாதாரத்தினுடைய பயத்தின் காரணமாக இறைவனின் சிந்தனையை மறந்து அல்லாஹ் நமக்கு ஆட்டை குர்பானி கொடுப்பதற்கு சக்தி கொடுத்திருந்தாலும் கூட்டு குர்பானியில் சேர்ந்து இறையச்சத்தை பாழாக்குகிறார்கள்.
அது மட்டும் இல்லாமல் அந்த இடத்துல குர்பானி ஆட்டை குர்பானி கொடுக்கக்கூடியவர்கள் கூட்டு குர்பானியில யாராவது சேர்ந்திருந்தாங்க, அவங்க சொந்த பந்தங்கள் நண்பர்களில் சேர்ந்திருப்பார்களே ஆனால் அவர்களை ஒரு விதமாக இலக்காரமாக பார்த்து அங்கு தற்பெருமையை உள்ளத்தில் சுமந்தவராக இறையச்சத்திற்கு மாற்றமாக நடைபெறக்கூடிய மக்களாக இன்றைக்கு நன்மையை இழக்கக்கூடியவர்களாக சென்று கொண்டிருப்பதை நாம் பார்க்கிறோம். அப்ப குர்பானியை பொறுத்த அளவிற்கு நாம் பொருளாதாரத்திற்கும் பயப்படக்கூடாது. பிறரை நாம் கேலி கிண்டலாக பிறரை நாம் ஏற்றத்தாழ்வோடு பார்ப்பதும் கூடாது. நாம் இறைவனுக்காக அல்லாஹ் நமக்கு என்ன சக்தியை கொடுத்திருக்கிறானோ அதற்கு தகுந்தாறு போல ஒரு பிராணியை நாம் தேர்வு செய்து அதற்கு ஏற்றார் போல் இறையச்சத்திற்கு ஏற்றார் போல அந்த காரியங்களை நாம் செய்யக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். இதையும் இறைவன் நம்மிடம் எதிர்பார்க்கிறார். அதே போன்ற இன்னும் சில மக்களை பார்த்தீங்கன்னா அந்த குர்பானி பிராணியை அறுக்க அறுத்துருவாங்க, எல்லாம் சரியா முடிஞ்சிடும். முடிந்த பிறகு அந்த இறைச்சியை பங்கிடுவாங்கல்ல, இறைச்சியை பங்கிடக்கூடிய நேரத்துல பாத்தீங்கன்னா மக்கள்கிட்ட ஒரு வழக்கம் இருக்கிறது. என்ன வழக்கம்னு கேட்டீங்கன்னா, ஒட்டுமொத்த இறைச்சியையும் ஒன்று சேர்த்து மூன்றாக பங்கிடுவது. மூன்றாக பங்கிட்டு ஒரு பங்கு குர்பானி கொடுத்த குடும்பத்துக்கு, இரண்டாவது பங்கு குர்பானி கொடுத்தார்ல அவருடைய உறவினர்களுக்கு, மூன்றாவது பங்கு ஏழைகளுக்கு அப்படிங்கிற ஒரு பழக்கம் இருக்கிறது. இப்படி ஒரு வழக்கத்தை நபிகள் நாயகம் கற்றுக் கொடுத்தார்களா என்று கேட்டால் அப்படி நம்ம கற்றுக் கொடுக்கவே இல்லை. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு பிராணியை நாம் அறுக்கிறோம், அந்த பிராணியை நாம் அறுப்பதின் மூலமாக அது ஏழைகளுக்கு உதவியாக இருக்க வேண்டும் என்பதை தான் நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருமறை குர்ஆனிலே இந்த குர்பானியை பற்றி அல்லாஹ் பேசிவிட்டு, இப்ப குலு மின்ஹா, அதிலிருந்து நீங்களும் சாப்பிடுங்கள், நீங்க குர்பானி கொடுத்தீங்களா நீங்களும் சாப்பிடுங்க, அதே போன்று கஷ்டப்படக்கூடிய ஏழை மக்களுக்கும் நீங்கள் கொடுங்கள் என்று இறைவன் சொல்வதை நாம் பார்க்கிறோம். அப்ப அந்த அடிப்படையில் இறையச்சத்திற்காக இந்த பிராணியை அறுக்கக்கூடிய நாமே முழுக்க முழுக்க நம்முடைய தேவைக்கும் வைத்துக் கொள்ளலாம். இல்லைன்னா யாருக்கும் கொடுக்கல, உறவினருக்கும் கொடுக்கல, ஏழைக்கும் கொடுக்கல, எனக்கு தேவை இருக்குது அப்படின்னா முழுமையாக நாமும் வைத்துக் கொள்ளலாம், மார்க்கத்தில் அனுமதி இருக்கிறது. அப்படி இல்லைன்னு வைங்க, சரிபாதியாக குடும்பத்திற்கு வைத்துக் கொண்டு சரிபாதியை நாம் ஏழைகளுக்கு தர்மம் செய்வது இதுவும் மார்க்கத்தில் அனுமதி தான். அப்படி இல்லை என்றால் ஆக சிறந்தது இறைவனிடத்தில் அதிகமான நன்மையை பெற்றுத் தருவது என்னவென்றால் நம்முடைய தேவைக்கு நாம் எடுத்து வைத்துக் கொண்டு பெரும்பான்மையை ஏழைகளுக்கு நாம் வழங்குவது, இதுதான் ஆக சிறந்தது. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முறை நூறு ஒட்டகங்களை குர்பானி கொடுக்கிறார்கள். நூறு ஒட்டகங்களை குர்பானி கொடுக்கிறார்கள். அதில் அறுபத்தி மூன்று ஒட்டகங்களை தானே அறுத்து பலியிட்டு விட்டு மீதமுள்ள ஒட்டகங்களை அலி ரலியல்லாஹு அவர்களை வைத்து அறுக்க வைக்கிறார்கள். எல்லா ஒட்டகங்களையும் அறுத்து முடித்ததற்கு பின்பாக எல்லா ஒட்டகங்களிலிருந்தும் ஒவ்வொரு இறைச்சியை தனக்கு எடுத்து வைத்துக் கொண்டு எல்லா இறைச்சிகளையும் ஏழை எளிய மக்களுக்கு விநியோகம் செய்தார்கள் என்பதை ஹதீசுகள்ல பார்க்கிறோம். அப்ப அதிகமாக நமக்கு நன்மையை பெற்றுத் தருவது என்னவென்றால் நம்முடைய தேவைகளுக்கு நாம் எடுத்து வைத்துக் கொண்டு நம்முடைய பெரும்பான்மையான ஏழைகளுக்கு நாம் வழங்க வேண்டும். அதுல சில விஷயங்களை பார்த்தீங்கன்னா, என்னுடைய சொந்த அனுபவத்தில் கடந்த சில ஒரு இரண்டு ஆண்டுகளாக நமக்கு தெரிந்தவர்கள் குர்பானி கொடுக்கக்கூடிய நேரத்துல அந்த மக்களுக்கு நாம பரிந்துரை செய்யறோம். என்ன பரிந்துரை செய்யறோம்னா, ரமலான் மாதம் வந்துவிட்டால் நம்முடைய கிளையின் சார்பாக நாம ஃபித்ராக்களை என்ன செய்யறோம், ஏழை எளிய மக்களுக்கு நாம கொடுக்கிறோம். ஜகாத்தினுடைய தொகை நம்மள்ட்ட வந்துருச்சுன்னா ஃபித்ரா வாங்குவதற்கு யார் தகுதியா இருக்கிறாங்களோ அந்த மக்களுக்கு எல்லாம் கொண்டு போய் கொடுக்கிறோம். ஆனா கூட்டு குர்பானியுடைய இறைச்சி அதற்கு பற்றாக்குறையாக இருக்கிறது. அதனால நீங்க வீட்டுல ஆடை இருக்கிறீங்களா, அந்த மக்களுடைய பட்டியலை நாங்க தரோம், நீங்களே நேர்ல கொண்டு போய் அந்த மக்கள்கிட்ட நீங்க கொடுத்துட்டு வாங்கன்னு நம்ம சொல்றோம். சென்ற ஆண்டு அந்த மாதிரி போறோம். எத்தனை மணிக்குன்னா ஆடையெல்லாம் அறுத்து முடிச்சுட்டு மதியம் பன்னெண்டரை மணிக்கு ஒரு வீட்டுக்கு போய் நம்ம குர்பானி இறைச்சிய ஒரு குடும்பத்தாருக்கு நம்ம கொடுக்குறோம். அவங்க கண்ணீரை விட்டு அழுகுறாங்க. ஏமா அழுகுறீங்க, என்ன ஆச்சு அப்படின்னு கேட்டா, எனக்கு ஹஜ்ஜி பெருனா நாங்க யாருமே புத்தாடை கூட நாங்க எடுக்கவே இல்லை, நம்முடைய வீட்டுக்கு இறைச்சி வருமா வராதா என்பது கூட எங்களுக்கு தெரியாது, யாருமே எங்களை கண்டுக்கவில்லை, எங்கள் உறவினர்களும் எங்களை மதிக்கவில்லை, அக்கம் பக்கத்து வீட்டுக்காரர்களும் எங்களை கண்டுகொள்ளவில்லை, ஆனால் யார் என்றே தெரியாது நீங்கள் வந்து கொடுக்குறீங்கல்ல, இந்த இந்த இறைச்சி பாக்கெட்டு தான் எங்க வீடை தேடி வரக்கூடிய முதல் குர்பானி இறைச்சி என்று அந்த குடும்பத்தார்கள் சொல்லுகிறார்கள். பாருங்க, நமக்கு தெரிஞ்சது ஒண்ணு, நம்ம தெரியாம எத்தனை பேரு அந்த ஹஜ்ஜு பெருநாள் அன்னைக்குன்னு உணவு சரியான ஒரு உணவுக்கு கூட வழி இல்லாம அல்லாஹ் எந்த ஏழை எளிய மக்களுக்காக அந்த குர்பானி இறைச்சியை அல்லாஹ் விநியோகம் செய்ய சொல்கிறானோ அந்த ஏழை எளிய மக்களுக்கு சென்றடைவதில்லை. ஆனா நீங்க பங்கிடும் போது என்ன தெரியுமா செய்யறாங்க, இந்த மொய் வழக்கம் இருக்குல்ல, என் கல்யாணத்துக்கு அவன் ஆயிரம் ரூபாய் மொய் வச்சான், அவன் கல்யாணத்துக்கு நான் ஆயிரம் ரூபாய் மொய் வைக்கிறேங்கிற மாதிரி அவன் வீட்டுல இருந்து இறைச்சி பாக்கெட் வந்துச்சு. எத்தனை ஒரு நூறு கிராம் இருக்குமா, நான் அவன் வீட்டுக்கு ஒரு நூறு கிராம் கொடுத்து விடு. இந்த இறைச்சியில வந்து பாக்கெட் ஒரு கால் கிலோ இருக்குமா, நான் அவன் வீட்டுக்கு ஒரு கால் கிலோ கொடுத்து விடு. இப்படி நாம என்ன செய்யணும்னு கேட்டீங்கன்னா, குர்பானி கொடுக்குறாங்கல்ல அவர்கள் வீட்டிற்கு மத்தியிலே பகிர்ந்து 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 பாத்தீங்கன்னா இறைச்சி எல்லாம் அங்கேயே முடிஞ்சிருச்சு. ஏழை எளிய மக்களுக்கு சென்றடைவதே கிடையாது. ஆனால் இந்த வருடம் இறைவனை அஞ்சியவர்களாக ஏழை எளிய மக்களுடைய அந்த தேவையை நாம் பூர்த்தி செய்யும் விதமாக நம்முடைய வீட்டில் நீங்கள் சிறிய ஆட்டை நீங்கள் அறுத்தாலும் இறையச்சத்தை வெளிப்படுத்துவது எதுவென்றால், நீங்க ரெண்டு துண்டு இறைச்சியை கொடுத்தாலும் அதற்காக சிரமப்படக்கூடிய மக்கள் இருக்கிறாங்க பாருங்க, அவர்கள் சாப்பிட்டு விட்டு அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ்விற்கு எல்லா புகழும் என்று அல்லாஹ்வை புகழ்ந்து விட்டு உங்களுக்காக துவா செய்வார்களே ஆனால் அதுதாங்க உண்மையான உண்மை. அதுதான் உண்மையான குர்பானியினுடைய உண்மையை பெற்றுத் தரும். நாம கொடுக்கக்கூடிய ஆயிரக்கணக்கான ரூபாய்களோ நாம் விநியோகம் செய்யக்கூடிய கிலோ கணக்கான இறைச்சிகளோ நமக்கு ஒருபோதும் நமக்கு நன்மைகளை பெற்றுத் தராது. நாம் அறுக்கக்கூடிய அந்த பிராணியின் மூலமாக ஒரு பத்து ஏழை குடும்பம் பயன்பெறுகின்றதையானால் அதுதான் இறையச்சத்தினுடைய வெளிப்பாடு. அப்ப இந்த ஆண்டுல இருந்து இன்ஷா அல்லாஹ் நீங்க என்ன செய்யுங்க, அல்லாஹ் நம்மிடத்தில் இறையச்சத்தை எதிர்பார்க்கிறார்.
அல்லாஹ் நம்மிடத்தில் மன தூய்மையை எதிர்பார்க்கிறான். அப்ப அதை அல்லாஹ்வுடைய எதிர்பார்ப்பை நாம் என்ன செய்யணும்? பூர்த்தி செய்யும் விதமாக நாம் இந்த குர்பானி என்கின்ற பிராணியை நாம் கொடுக்கின்றோமே ஆனால் அது பேஸ்புக் ஸ்டேட்டஸ்ல வைக்கிறதுக்கோ வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்ல வைக்கிறதுக்கோ ஸ்டோரி வைக்கிறதுக்கோ இல்லை. எங்க வீட்டு ஆடை பாருங்க, எவ்வளவு பிரம்மாண்டமான ஆடு, என் ஆட்டினுடைய கும்பை பாருங்க, அதை பெருமை அடிக்கிறதுக்கு இல்லை. நாமும் அதில் பயனடைந்து நம்முடைய இறையச்சத்தை அல்லாஹ்விடத்தில் நாம் நிரூபித்து காட்டி அதன் மூலமாக ஏழை எளிய மக்கள் பயன்பெற வேண்டும் என்பதை தான் அல்லாஹ் இதன் மூலமாக எதிர்பார்க்கிறான். அந்த எதிர்பார்ப்பை இன்ஷா அல்லாஹ் நாம் சரியாக நாம் பூர்த்தி செய்வோம். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்களின் சுன்னத்தை நம்முடைய வாழ்க்கையில் நாம் நடைமுறைப்படுத்தி அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதை நமக்கு கற்றுக் கொடுத்தார்களோ அதை முழுமையாக செய்து இந்த குர்பானி என்கின்ற வணக்கத்தின் மூலமாக முழுமையான நன்மை அடையக்கூடிய பாக்கியத்தினை வல்ல இறைவன் நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அம்மா பஅத்.
கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மார்க்க அடிப்படையில் நிறைய சோதனைகளை இறைவன் நமக்கு வைக்கிறான். அந்த அடிப்படையில் கடந்த சில ஆண்டுகளாக மக்களுக்கு மத்தியிலே ஏற்படக்கூடிய ஒரு குழப்பம் என்னவென்றால், இந்த குர்பானி வணக்கத்தை நிறைவேற்றுவது ஹஜ்ஜி பெருநாள் தினத்தில் மட்டுமா அல்லது ஹஜ்ஜி பெருநாளோடு சேர்த்து தொடர்ந்து வரக்கூடிய பிறை பதினொன்னு பன்னெண்டு பதிமூணு ஆகிய ஐயாமு தஷ்ரீக் என்கின்ற அந்த நாட்களிலும் நாம் குர்பானி கொடுக்கலாமா என்கின்ற ஒரு சர்ச்சை இன்றைக்கு மக்களுக்கு மத்தியிலே ஒரு மிகப்பெரிய குழப்பத்தை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த ஹஜ்ஜி என்கின்ற வணக்கத்தை பற்றி திருமறை குர்ஆனிலே பேசும் பொழுது அத்தின் பின்னாசி பில் ஹஜ், ஹஜ்ஜிக்காக வேண்டி மக்களுக்கு நீங்கள் அழைப்பு கொடுப்பீராக. அப்ப என்ன செய்வாங்க? யாத்தூக்க ரிஜாலன், உலகத்தில் பல புறத்திலிருந்து மனிதர்கள் உம்மிடத்தில் ஹஜ்ஜு செய்வதற்காக வேண்டி வருவாங்க. ஒளிந்த மெல்ல ஒளிந்த அதாவது மெலிந்த ஒட்டகங்களில் வருவார்கள். அவர்கள் தன்னுடைய பயண வாகனங்களில் பயணித்து வருவார்கள் என்பதையெல்லாம் அல்லாஹ் சொல்லிவிட்டு எதற்காக வருகிறார்கள் தெரியுமா? லியஷ்ஹது மனாஃபிஅ லஹும், அவர்களின் பயன்களை அடைந்து கொள்வதற்காக வேண்டி வருவார்கள். ஹஜ்ஜனுடைய அறிவிப்பை நாம் மக்களுக்கு செய்யும் பொழுது ஹஜ்ஜு செய்யக்கூடியவங்க வருவாங்க, அவர்களின் பயன்களை அவர் அடைந்து கொள்வார்கள். வ யதுகுரு இஸ்மல்லாஹி ஃபி அய்யாமி மஅலூமாத்தின் அலா மா ரஸகஹும். அல்லாஹ் அவர்களுக்கு மின் பஹீமத்தில் அன்ஆம், அறுப்பதற்கு தகுதியான பலி பிராணிகளில் இருந்து இறைவனுடைய பெயரை சொல்லி அறியப்பட்ட நாட்களில் அவர்கள் அந்த பிராணிகளை அறுப்பார்கள் என்று அல்லாஹ் திருமறை குர்ஆனிலே எடுத்துரைக்கிறான். அப்ப அல்லாஹ் திருமறை குர்ஆன்ல ஹஜ்ஜினுடைய காலகட்டத்துல ஹஜ்ஜி செய்யக்கூடியவர்களாக இருந்தாலும் அல்லது ஹஜ்ஜுக்கு செல்ல முடியாமல் தன்னுடைய ஊர்களிலே இருக்கக்கூடிய மக்களாக இருந்தாலும் அவர்கள் அல்லாஹ்வின் பெயரால் பிராணிகளை அறுப்பார்கள் என்று அல்லாஹ் சொல்லி காண்பிக்கும் பொழுது ஐயாமின் மஅலூமாத், அறியப்பட்ட நாட்கள் என்று அல்லாஹ் பன்மையான வார்த்தையை அல்லாஹ் பயன்படுத்துகிறான். எந்த மொழியிலும் இல்லாத ஒரு சிறப்பு அரபு மொழியில இருக்கு. எந்த மொழியை எடுத்து பார்த்தீங்கன்னா ஒருமை பன்மை தான் இருக்கும். ஒருமை பன்மை, இப்ப ஆடு ஆடுகள் அப்படிதான் இருக்கும். ஆனா தமிழை எடுத்துக்கொண்டாலும் ஆங்கிலத்தை எடுத்துக்கொண்டாலும் எல்லா மொழியிலையும் ஒருமை பன்மை தான். ஆனா அரபு மொழியை பொறுத்தளவிற்கு ஒருமை, இருமை, பன்மை மூன்று விதமாக என்ன செய்யறாங்கன்னா பிரிக்கிறாங்க. ஒருமைக்கான வார்த்தையும் இருக்கிறது. இரண்டு பொருட்களை பற்றி நாம் பேசும் பொழுது இருமையில் பேசக்கூடிய அந்த விஷயங்களும் இருக்கிறது. பன்மையான மூன்று, மூன்றுக்கு மேற்பட்ட எண்ணிக்கையில் ஒரு பொருளை பற்றி நாம் பேசுகின்றோமையானால் அதற்கு பன்மையான வார்த்தைகளை அல்லாஹ் பயன்படுத்துவான். அப்ப இந்த குர்ஆனுடைய வசனங்கள்ல ஐயாம் என்கின்ற ஒரு வார்த்தை, ஐயாம் யௌம் என்றால் ஒரு நாள் என்று அர்த்தம், யௌமானி என்றால் இரண்டு நாட்கள் என்று அர்த்தம். மூன்று நாட்கள், மூன்று நாட்களுக்கு மேல நாலு, அஞ்சு, முப்பது நாலு, நூறு நாள் சொல்லும் போது ஐயாம் என்கின்ற வார்த்தையை நாம பயன்படுத்தினோம். பன்மையான வார்த்தையை நாம் பயன்படுத்தி விடுவோம். அந்த பன்மையான வார்த்தையை அல்லாஹ் பயன்படுத்தி ஐயாமின் மஅலூமாத், அறியப்பட்ட நாட்களில் என்று அல்லாஹ் பன்மையாக பயன்படுத்துகிறான். அப்ப குர்பானியினுடைய வணக்கம் என்பதை ஹஜ்ஜு பெருநாளை நிறைவேற்றக்கூடிய அந்த மனாசிக்குடைய நாட்கள்ல தான் நம்ம செய்யணும். அப்ப ஐயாமி மஅலூமாத், அறியப்பட்ட நாட்கள் என்றால் என்னென்ன என்பதை நாம் கண்டுபிடிக்க வேண்டுமேயானால் ஹஜ்ஜினுடைய கிரியைகள் துவங்குவது துல்ஹஜ் மாதத்தினுடைய பிறை எட்டுல, பிறை எட்டுல இருந்து துல்ஹஜ் மாதத்தினுடைய பிறை பதிமூணு வரைக்கும் ஆகிய ஆறு நாட்கள் தான் இந்த ஐயாமி மஅலூமாத். துல்ஹஜ் பிறை எட்டு, பிறை ஒன்பது, பிறை பத்து, பதினொன்னு, பன்னெண்டு, பதிமூணு, இதுதான் ஹஜ்ஜினுடைய கிரியைகள் நடைபெறக்கூடிய ஐயாமி மஅலூமாத், அறியப்பட்ட நாட்கள். இப்ப குர்பானி கொடுப்பதற்குரிய ஆரம்பம் நேரம் என்ன? அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துல்ஹஜ் பிறை எட்டுல கொடுக்க கூடாதுன்றாங்க. துல்ஹஜ் பிறை ஒன்பதுலயும் கொடுக்க கூடாது. துல்ஹஜ் பிறை பத்து இருக்கு பாருங்க, அந்த பத்துல ஹஜ்ஜு பெருநாளை நாம் தொழுது முடித்ததற்கு பின்பாக தான் அறுக்க வேண்டும். ஹஜ்ஜு பெருநாளை நாம் தொழுது முடித்ததற்கு பின்பாக தான் அந்த குர்பானி பிராணியை அறுப்பதற்குரிய நேரம் துவங்குகிறது. அப்ப துல்ஹஜ் மாதத்தினுடைய பத்துல தொழுகை முடிந்ததிலிருந்து ஆரம்பமாகுதா? துல்ஹஜ் பத்து ஒண்ணு.
துல்ஹஜ் பதினொன்னு இரண்டாவது நாள், அவன் துல்ஹஜ் பன்னெண்டு மூன்றாவது நாள், துல்ஹஜ் பதிமூணு, நாலு நாட்கள். இந்த நான்கு நாட்கள் நாம் என்ன செய்யலாம்? தாராளமாக நம்முடைய குர்பானி பிராணிகளை நாம் அறுத்துக் கொள்ளலாம். நான்கு நாட்கள் அறியப்பட்ட நாட்கள்ல அறுத்து பலியிடுவதற்கு அனுமதி இருக்கிறது. அதனால்தான் அல்லாஹ் குர்ஆன்ல எப்படி வார்த்தையை பயன்படுத்துகிறான்? ஐயாமி மஅலூமாத், அறியப்பட்ட நாட்கள் என்று அல்லாஹ் தெல்ல தெளிவாக பன்மையாக இறைவன் பயன்படுத்துவதிலிருந்து குர்பானி பிராணி அறுப்பது ஒரு நாள் அல்ல, இரண்டு நாட்கள் அல்ல, மூன்று நாட்கள் அல்லது மூன்று நாட்களுக்கு மேலாக என்பது நமக்கு தெரிய வருகிறது. அல்லாஹ்வின் தூதருடைய ஒட்டுமொத்த வழிகாட்டுதலையும் இணைத்து பார்க்கும் பொழுது துல்ஹஜ் பத்து பெருநாள் தொழுகையை முடித்ததிலிருந்து துல்ஹஜ் மாதத்தினுடைய பிறை பதிமூன்று அசர் தொழுகை வரைக்கும் நாம் என்ன செய்யலாம்? தாராளமாக நம்முடைய பிராணிகளை நாம் அறுத்துக் கொள்ளலாம் என்பதை தான் அல்லாஹ் இந்த திருமறை குர்ஆனுடைய வசனங்கள் மூலமாக அல்லாஹ் நமக்கு எடுத்துரைக்கிறான். எனவே தேவையற்ற குழப்பங்களுக்கு நாம் இடம் கொடுத்து அந்த பித்னாவிலை நாம் மாட்டிக்கொண்டு நம்முடைய அமல்களை நாம் ஒருபோதும் நாம் வீணடித்து விடக்கூடாது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த மார்க்கத்தின் மூலமாக நமக்கு இலகுவை நாடுகிறார். ஒருபோதும் அல்லாஹ் நமக்கு சிரமத்தை நாடுவது கிடையாது. அந்த அடிப்படையில் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த வழிமுறையை காட்டி தந்தார்களோ அந்த வழிமுறையை குர்ஆன் வசனங்கள் அடிப்படையிலும் ஹதீஸ்கள் அடிப்படையிலும் முழுமையாக நாம் தெரிந்து கொண்டு எந்த ஃபித்னாவிற்கும் நாம் இடம் கொடுத்து விடாமல் அல்லாஹ் காட்டி தந்த அந்த வழிமுறையை நம்முடைய வாழ்க்கையில் நாம் கடைபிடிப்போம். அதன் மூலமாக முழுமையான நன்மையை பெறுவதற்குரிய வாய்ப்பினை வல்ல இறைவன் நம் அனைவருக்கும் தந்து, இங்கு எப்படி அல்லாஹ் நம் அனைவரையும் ஒன்று சேர்த்தானோ அதே போன்று ஜன்னத்துல் ஃபிர்தௌஸிலும் நம் அனைவரையும் ஒன்று சேர்ப்பானாக. வ ஆகிரு தஅவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.